Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 05.07.2024 வெள்ளிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சனி பகவான். சனி என்று சொன்னாலே எல்லோரும் பயப்படுவார்கள். ஏனென்றால் நீதியின் சின்னம் அவன். அவனுடைய உருவத்தை நீங்கள் பார்த்தாலே கண்ணை கட்டிக்கொள்வான். இடது கையிலே தராசு, வலது கையிலே வாள், கத்தி, இடது தோளில் ஒரு புறா. வருவோர் யாரென்று பார்க்காமல் அளந்து நிறுத்து பார்ப்பான். புண்ணியம் அதிகமா பாவம் அதிகமா என்று. புண்ணியம் என்று சொன்னால் இந்த புறா மூலம் என்னென்ன நன்மைகளை கொடுக்க முடியுமோ அவைகளையெல்லாம் கொடுப்பான். புண்ணியம் இல்லை, பாவம்தான் அதிகம் என்று சொன்னால் வாளால் வெட்டி விடுவான். இது சனியின் குணம். யாரென்று பார்க்க மாட்டான். ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவனென்றாலும் கொள்பவன் சனி. நீதியின் சின்னம். இவனுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று என்ன தெரியுமா? நேர்மை. இவன் யாரிடம் மயங்குவான் தெரியுமா? தியாகம் செய்வோனிடம் மயங்குவான். இவ்வளவு நல்லவனை கண்டு நாம் பயப்படுகிறோம். ஏனென்றால் நாம் நல்லவர்களாக இல்லை. அதனால் உண்மையை சொல்லப்போனால் ஒரு நல்ல உள்ளம், நேர்மை, சத்தியம் மட்டுமே பேசுகின்ற ஒருவனாக நீங்கள் இருந்தால், மற்ற எல்லா கிரகங்களும் கெட்டுப்போயிருந்தால் கூட சனி உங்களை காப்பான். சாஸ்திரம் அடித்து சொல்லுகிறது. ஆனால் நம்மால் முடியவில்லை, அப்படி இருக்கு, அவ்வளவுதான். இந்த சனி எந்தெந்த வேலைக்கு அருகதையானவன்? உழைப்புக்கு சனிதான். இரும்பு சம்பந்தமான வேலை சனிதான். நீதி சொல்வதற்கு சனிதான். ஆரவாரம் இல்லாமல், ஆசை அதிகமில்லாமல் பொதுநல நோக்கோடு உழைக்கின்ற உழைப்புக்கு சனிதான். ஒற்றை வார்த்தையில் சொல்வதென்று சொன்னால் சனி என்றால் உழைப்பு, உழைப்பு என்றால் சனி, அவ்வளோதான்.
உறவு முறை என்று வரும்போது ஒரு சில நூல்கள் இரவில் பிறந்தால் தந்தை என்றெல்லாம் ஒவ்வொன்றாக சொல்கின்றன. சில நூல்கள் வேலையாட்கள், உடன் இருப்பவர்கள் இவைகளை சொல்கின்றன. ஆனால் மொத்தத்தில் மனிதர்கள் அத்தனை பேரும் இவருக்கு உறவுக்காரர்கள். பரந்துபட்ட ஒரு மனம் கொண்டவர்தான் சனி. ஆனால் இரண்டு பக்கமும் கூர்மையான கத்தி அவர். லாவகமாக கையாள வேண்டும். ஆசை வயப்பட்டு அலட்சியமாக கையாண்டால் கையைத்தான் நறுக்கிக் கொள்வோம். ஆக்கவும் வல்லவர், அழிக்கவும் வல்லவர். ஈசனுக்கே பயப்படாதவர் சனி. சாஸ்திரம் சொல்லுகிறது இப்படி. அன்பர்களே, இப்பொழுது சனியை பற்றி நாம் பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது செயல்பாடுகள் நாளைய தினம் இந்த கஷ்டம் வந்துவிடக்கூடாதே என்பதற்காக இருக்கும். இதில் வெற்றியும் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களது பேச்சு உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களை கவரும். உங்கள் மீது அவர்கள் ஒரு தனி மதிப்பு வைக்கின்ற அளவுக்கு இன்றைய தினம் உங்கள் பேச்சு இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, எதை செய்தால் நல்லதோ அதை எப்படி செய்ய வேண்டுமோ அப்படி செய்யும் நாள் இந்த நாள். இந்த நாள் செய்யும் வேலையால் நன்மை. கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி நடந்தால் நாம் இதையெல்லாம் விட்டு கொடுக்க வேண்டி வருமே என்ற கவலையும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இணைத்தே உங்களுக்கு நடக்கும் நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது முறையை கையாண்டு அதிக லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாள் இந்த நாள். லாபம் உண்டு, ஒரு புது அணுகுமுறையில் பயணித்து. கன்னிராசி அன்பர்களே, நெருங்கிய சொந்தங்களில் ஒருவருக்கு அவருடைய கஷ்டத்தை, கண்ணீரை நீங்கள் போக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் ஒரு புண்ணிய நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, படுகின்ற கஷ்டம் யாருக்காவது இனிக்குமா? சந்தோஷம் தருமா? இந்த பிரசவம் இருக்கிறதே, அது சுமைதான் என்றாலும் அதை இன்பச் சுமையாக ஏற்பார்களே, அதை போல் ஏற்படுகின்ற கஷ்டம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா? இன்று கொடுக்கிறது. அப்படி என்றால் அந்த அளவுக்கு உயர்வான ஒரு வேலைக்காக ஒரு கஷ்டத்தை நீங்கள் விரும்பி ஏற்பீர்கள் என்று அர்த்தம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களது ஒரு புது நடவடிக்கை எதிர்பாரா தோல்வியை கொடுக்கிறது. நீங்கள் பெரிதும் நம்பிக்கொண்டிருந்தீர்கள் ஒரு வெற்றி கிடைக்கும், நன்மை நடக்கும் என்று. மாறாக தோல்வி, கஷ்டம் ஏற்படும், கவனம். தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். அந்த காரியம் கூட ஒரு மங்கள காரியமாக இருக்கக்கூடும். வெற்றிகரமாக முடிப்பது என்பது நீங்கள் பெற்றிருக்கும் திறமையை காட்டி வெற்றி பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். வெற்றி பெற்று பண வரவு வருமா? இல்லை. நல்லது நடக்குமா? இல்லை. பின் வெற்றி என்றால் இருக்கின்ற ஒரு துன்பத்தை அகற்றும்.
கும்பராசி அன்பர்களே, மிக திறமையாக பேசுகிறோம் என்று எண்ணி யாருமே விரும்பாத ஒரு பேச்சை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். இன்றைய உங்கள் பேச்சின் மூலம் உங்களுடைய பெருமையை ஒருபடி நீங்களே இறக்கிக் கொள்ளக்கூடும். எனவே இன்று பேச்சில் மிக மிக கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, இந்த வேலைக்கு இந்த செயலுக்கு இவர்தான் தகுதியானவர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அந்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக முடித்து ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.